அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சுனியா இலைஹி மஅரூஃபுன், ஒரு மனிதருக்கு ஒரு உபகாரம் செய்யப்பட்டு, ஃபகால லி ஃபாஇலிஹி ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அந்த உபகாரத்தை செய்த நபருக்காக ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உமக்கு நற்கூலி அளிப்பானாக என்று அவர் கூறினால், ஃபகத் அபுலக ஃபிஸ்ஸனா, அவர் நன்றியை தெரிவித்து விட்டார் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸின் விளக்கம், ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதர் உபகாரம் செய்கின்றார். அந்த உபகாரம் செய்யப்பட்டவர் தனக்கு உபகாரம் செய்த நபரை பார்த்து ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உனக்கு நற்கூலி அளிப்பானாக என்று துஆ செய்தால் அவர் அந்த உபகாரத்திற்கான நன்றியை தெரிவித்து விட்டார் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு யாரேனும் ஒரு உதவி செய்தால், ஒரு உபகாரம் செய்தால், பதிலுக்கு அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் முறை ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உமக்கு நற்கூலி அளிப்பானாக நாம் என்று என்று நாம் துஆ செய்வது அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய முறையாக இருக்கின்றது என்ற பாடத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். எனவே நமக்கு யாராவது உப உதவி செய்தால், உபகாரம் செய்தால், அதை ஆங்கில மொழியில் thank you என்று சொல்வதை விட நாம் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்ற வார்த்தையை பயன்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு சுன்னத்தை கடைபிடித்த நன்மையை அல்லாஹ் நமக்கு எழுதுகின்றான். எனவே நம் வாழ்க்கையில் இந்த சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.